லவ் பண்ணலான்னு பார்த்தா ஜாதியை பார்த்து கொல்றாங்க. எப்படி தான் கொல்றாங்களோ தெரில. மனுஷனுக்குள்ள இந்த கத்தியெல்லாம் எப்படி தான் இன்செர்ட் பண்ணுறாங்களோ, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல். அந்த பையன் அப்படி என்ன தப்பு பண்ணான்? எதுக்காக அந்த பையனை கொன்னீங்க? இன்றைக்கி வேணால் அது வேறு மாதிரி இருக்கலாம், ஆனால் அந்த பையனுக்கு உண்டான சாவுக்கு அதுக்கு என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் பதில் சொல்லுவீங்க. இது நான் சொல்லலை, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்தீங்களா, அவன் சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவான். உங்களுக்கு தண்டனையை கொடுப்பான். மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.